வணக்க மக்களே, welcome back to Marumagal Vlogs. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் எக் பாஸ்தா தாங்க செஞ்சோம். ஸோ நம்ம வீட்டு ஸ்டைலில் எக் பாஸ்தா எப்படி செஞ்சோங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஸ்தாக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. சால்ட்டும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாஸ்தாவை பாயில் பண்ணிக்கலாங்க. பாஸ்தா நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். பாஸ்தா நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா அதில் இருக்க வாட்டர் ஃபுல்லாகவே நம்ம ட்ரைன் பண்ணிடணும். ட்ரை பண்ணிவிட்டு ஒரு நார்மல் பிளேட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு 5 to 10 minutes கழிச்சுட்டு நீங்கள் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம் கட் பண்ணி. வெங்காயம் நல்லா வணங்குறதுக்காக 1/4 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்குறதுக்குள்ளே அதுக்கு தேவையான பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இன்றைக்கி நான் தக்காளி ஒரு பழம் எடுத்திருக்கேன். ஸோ பேஸ்ட்டுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தக்காளி, இஞ்சி, வெள்ளைப்பூண்டு இந்த மூணும் போட்டு நல்லா ஒரு கிரைண்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பேஸ்ட்டுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக டொமேட்டோ சாஸ் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. பீன்ஸ் முடிஞ்ச அளவுக்கு இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கேரட், க்ரீன் கேப்சிகம், முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கன் தூள், சோயா சாஸ். வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா குக் ஆகணும். 2 எக் எடுத்துருக்கேங்க. செப்ரேட்டாக ஒரு பவுலில் இந்த மாதிரி உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ண எக்கை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆகணும். பாஸ்தா ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா குக் பண்ணிக்கலாங்க.
உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் கூட இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணியாச்சுங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் எப்பவுமே எக் பாஸ்தா செய்வோங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை ட்ரை பண்ணி பாருங்கள்.